திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். ராமாயணம் என்னும் வேதசாரமாகிய வால்மீகி எழுதிய ராமாயணத்தில் வரும் சீதாராமா கல்யாணம். பூர்வ காலத்தில் உலகமானது இசவாகு வம்சத்தில் தோன்றிய அரசர்களால் ஆளப்பட்டது. இந்த மரபில் தோன்றிய வைவஸ்வதமனுதான் மூத்தவர். இவர் அயோத்தியை கோசல நாட்டின் தலைநகரமாக கொண்டு ஆண்டு வந்தார். இசவாகு பரம்பரையில் தோன்றிய தசரத சக்கரவர்த்தி காலத்தில் அயோத்தி சிறந்து விளங்கியது. அயோத்தி நகரத்தில் அழகிய அகலமான சாலைகளும் சாலைகளின் இரு பக்கங்களில் வரிசையாக மரங்களும் வளர்க்கப்பட்டிருந்தன. யானைகள் தன் துதிக்கையில் நல்ல வாசமுள்ள நீரை நிரப்பி சாலைகளில் தெளித்தன. எங்கும் நறுமணம் வீசிக்கொண்டிருந்தது. நகரத்தின் வாயில்கள் பெரிய வளைவுகளால் ஆன அழகிய சலவை கற்களால் பிரம்மாண்டமாக காட்சியளித்தன. நுழைவாயில்களின் கதவுகள் பல ரத்தினங்களால் பொதிக்கப்பட்டு தங்கத்தாலும் வெள்ளியினாலும் செய்யப்பட்டிருந்தன. பகைவர்களிடமிருந்து காக்க பல ஆயிரக்கணக்கான திடமான வீரர்கள் நகரத்தை காத்து வந்தனர். அழகான பூங்காக்களினாலும் தோட்டங்களாலும் தாமரைகள் நிறைந்த தடாகங்களாலும் சூழப்பட்ட ஏழு அடுக்கு மாட மாளிகைகள் ஆங்காங்கே காணப்பட்டன. கிளி, மயில், குயில் ஆகிய பறவைகளின் ஒலியுடன் பல வாத்தியங்களும் முழங்கிக் கொண்டிருந்தன. வழிப்போக்கர்களின் சோர்வை போக்க ஆங்காங்கே ஊற்றுகள் அமைந்திருந்தன. இவ்வாறு அயோத்தி மாநகரமானது இந்திரனுடைய தலைநகரமான அமராவதிக்கு சவாலாக அமைந்திருந்தது. அயோத்தி மாநகரத்தின் சாலைகள் பயணிகளால் நிறைந்திருந்தன. உலகத்தின் பல இடங்களிலிருந்து சிற்றரசர்கள் கப்பம் கட்டியும் அயோத்தி அரசன் ஒரு ராஜ ரிஷி ஆகையால் அவரை கண்டு தங்கள் மரியாதையை செலுத்தியும் செல்வார்கள். தசரத சக்கரவர்த்தி சத்தியத்தை போற்றுபவராக இருந்ததனால் அவர் பிரஜைகளின் அன்பிற்கு பாத்திரமானார். தசரதர் ஒரு சிறந்த வீரர். பல ஆயிரம் வீரர்களிடம் தனித்து போரிடும் ஆற்றல் படைத்தவர். தசரத சக்கரவர்த்தி ஆன்மீகத்தில் பற்றுடையவர். பிரஜைகள் அரசனிடத்தில் அன்புடையவர்களாக இருந்தனர். நாட்டின் வைதிக கலாச்சாரத்தை மக்கள் விரும்பி பின்பற்றினர். எங்கும் ஐஸ்வர்யமும் மங்களமும் பொங்கின. கல்வியையும் மற்ற சாஸ்திரங்களையும் கற்று முடித்த ராமர், லக்ஷ்மணன், பரதன் மற்றும் சத்ருகுணனின் கல்யாண விஷயமாக தசரதர் வசிஷ்டரிடம் ஆலோசித்தார். இவ்வாறு ஆலோசனை நடக்கும் தருவாயில் ஒரு நாள் பிரம்மரிஷி விஸ்வாமித்திரர் அயோத்தியை அடைந்து தசரதனின் மாளிகைக்கு விஜயம் செய்தார். தசரதர் வசிஷ்டருடன் தங்கள் ஆசனங்களில் இருந்து எழுந்து இச்சிறந்த முனிவரை வரவேற்றனர். தசரதர் விஸ்வாமித்திரரை அரச சபைக்கு அழைத்து சென்று அவருக்குரிய உயர்ந்த ஆசனத்தில் அமர்த்தினார். அரசன் விஸ்வாமித்திரரை நோக்கி, துறவிகளில் சிறந்தவராக விளங்கும் முனிவரே, பிறப்பு இறப்பு எனும் சூழலை வெல்வதற்காக நீங்கள் மேற்கொண்ட முயற்சிகள் வெற்றி கொண்டீர்கள் என்று நான் நம்புகிறேன். தங்கள் வரவானது ஒருவனுக்கு அமிர்தம் பரிசாக கிடைத்தது போலவும், பெரும் பஞ்சத்திற்கு பிறகு பொழியும் மழை போலவும், குழந்தையே இல்லாதவனுக்கு மகப்பேறு ஏற்படுவது போலவும், இழந்த செல்வத்தை மறுபடியும் பெறுவதைப் போல நல்வரவாக நான் கருதுகிறேன் என்று மிக்க பணிவுடன் கூறினார். விஸ்வாமித்திரர் தசரதனின் நலனை விசாரித்தார். அதற்கு தசரதர், சிறந்த முனிவரே, உங்கள் வரவே என்னுடைய பெரும்பேறாகும். உங்கள் வரவு என் மதிப்பை உயர்த்தியது. சிறந்த வரவை தந்த உங்களுடைய நோக்கம் யாதென்று அறிந்தால் உமக்கு தக்க தொண்டாற்ற காத்திருக்கிறேன் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டார். விஸ்வாமித்திரர் அரசரின் வரவேற்கும் தன்மை கண்டு சந்தோஷப்பட்டார். முனிவர் கூறினார், நான் ஒரு பெரும் யாகத்தை நடத்தி கொண்டிருக்கிறேன். யாகம் முடியும் தருவாயில் இரண்டு பெரிய ராட்சசர்களாகிய மாரீசனும் சுபாகுவும் யாகம் முடிக்க முடியாமல் குறுக்கிட்டு தடை செய்கிறார்கள். என் முயற்சிகளை முறியடிக்க உறுதியாக உள்ளனர். மாமிசத்தையும் இரத்தத்தையும் கொட்டி யாக குண்டத்தை பலமுறை மாசுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள். அரசனே, என் யாகம் வெற்றிகரமாக முடிவடைய உன் மகன் ராமரை அழைத்துச் செல்ல வந்துள்ளேன். இந்த ராட்சசர்களை அவரால் தான் கொல்ல முடியும். தந்தை பாசத்தினால் தயங்காதே, என் வேண்டுகோளை மதிப்பாயாக. இந்த வேலையை ராமர் செவ்வனே செய்து முடிப்பார் என்று உறுதி கூறுகிறேன். உன் பரந்த உள்ளத்தின் பிரதிபலிப்பாக நீ என் நிறைந்த ஆசிகளை பெறுவாயாக. பத்தே நாட்களுக்காக நான் ராமரை அழைத்துச் செல்கிறேன். அவர் சேமமாக உன்னை வந்து அடைவார் என்பது திண்ணம். தசரதன் ராமரிடம் விஸ்வாமித்திரரின் வேண்டுகோளை விவரமாக கூறி தன் மகன்களின் சிரசை கனிவுடன் முகர்ந்தார். ராமரும் லக்குமணனும் வில்லும் அம்புமாக பின்தொடர முனிவர் தன் இடத்திற்கு திரும்பினார். இம்மூவரும் அரண்மனையை விட்டு வெளியேறும் பொழுது தேவர்கள் பூமாரி பொழிந்தனர். துந்துபி நாதத்துடன் மெல்லிய இசை காற்றில் தவழ்ந்து வந்தது. கூடிய சீக்கிரத்தில் விஸ்வாமித்திரரும் ராமரும் லக்குமணரும் அயோத்தியை விட்டு வெகு தூரம் கடந்தனர். சரயு ஆற்றங்கரையை இருபத்தி நான்கு கிலோமீட்டர் கடந்த பிறகு விஸ்வாமித்திரர் நின்றார். அவரை ராமரை நோக்கி, அப்பா ராமா, ஆற்றின் தண்ணீரால் ஆசமனம் செய்து உன்னை தூய்மைப்படுத்திக் கொள். பலா அதிபலா என்னும் மந்திரத்தை உனக்கு உபதேசிக்கிறேன்.
இம்மந்திரத்தை கற்ற பிறகு களைப்பை நீக்கப் பெறுவாய். உன்னில் இவ்வாற்றல் முன்கூட்டியே உள்ளன. இருப்பினும் உன் நலனுக்காக இதை உனக்கு உபதேசம் செய்ய விரும்புகிறேன் என்றார். பலா அதிபலா என்னும் மந்திரங்களை பெற்ற ராமர் அறிவு கூர்மையினால் ஆயிரம் சூரியன்களின் ஒளியைப் போல மின்னினார். சரயு ஆற்றின் கரையில் விஸ்வாமித்திரருடன் ராம லக்ஷ்மணர்கள் அன்று இரவை மிக்க மகிழ்ச்சியுடன் கழித்தார்கள். மறுநாள் அவர்கள் சரயு மற்றும் கங்கையின் சங்கமத்தை அடைந்தார்கள். அங்கு ரிஷிகள் வசித்து வந்த ஆசிரமத்தை காட்டிய ராமர் அதனை பற்றி கூறும்படி விஸ்வாமித்திரரிடம் கேட்டார். அதற்கு விஸ்வாமித்திரர், சிவபெருமான் தன் தவத்திற்கு இடையூறு விளைவித்த மன்மதனை சினம் கொண்டு எரி சாம்பலாகும்படி எரித்த இடம் இது என்று கூறினார். பிறகு அவர்கள் விஸ்வாமித்திரரின் ஆசிரமமாகிய சித்தாசிரமத்தை அடைந்தனர். விஸ்வாமித்திரரின் சிஷ்யர்கள் தங்கள் குருவையும் ராம லக்ஷ்மணரையும் வரவேற்றனர். விஸ்வாமித்திரர் ராமரை நோக்கி, ராமா, இந்த இடமானது முன்னொரு சமயம் ஸ்ரீ விஷ்ணுவின் அவதாரமாகிய வாமனனின் இருப்பிடமாகும். எல்லா ஜீவன்களின் அதிபதியான நீ இப்பொழுது மானிடனாக அவதரித்துள்ளாய். இப்புண்ணிய சேத்திரமானது பிறப்பு இறப்பு என்னும் சூழலை நீக்கும் சக்தியை பெற்றது. இதனை நீ உன் இருப்பிடமாக கருது என்று கூறினார். விஸ்வாமித்திரர் தன் யாகத்தை தொடர்வதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்ய தொடங்கினார். ராமரும் லக்ஷ்மணனும் வில்லும் பாணமும் கையில் ஏந்தி யாகசாலையை காத்து வந்தனர். இவ்வாறு ஒவ்வொருவரும் தங்கள் தூக்கத்தை விட்டுவிட்டு ஆறு நாட்கள் இரவும் பகலும் எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காமல் கழித்தனர். ஆபத்தான ஆறாம் நாள் சோமரசமானது கறக்கும் பொழுது யாகத்தை திடீரென்று கொழுந்துவிட்டு எரிந்தது. இது இயற்கையாக ராட்சசர்களின் வருகைக்கு அறிகுறியாகும். அடுத்த கணம் ஆகாயத்தில் ஒரு பயங்கரமான பெரும் சத்தம் கேட்டது. யாதொரு அறிவிப்புமின்றி மாரீசனும் சுபாகுவும் தங்கள் குழுக்களுடன் கீழ்நோக்கி பாய்ந்து வந்தனர். தங்கள் மாய சக்தியால் யாக குண்டங்களில் இரத்தம், சீழ், மலம், சிறுநீர், மாமிசங்கள் மற்றும் இதர பொருட்களை தொடர்ந்து கொட்டி யாகத்தை அசுத்தப்படுத்தினார்கள். ராமர் லக்ஷ்மணரை நோக்கி, லக்ஷ்மணா, இந்த கொடுமையான ராட்சசர்களை என் ஆயுதங்களால் சிதறடித்து விடுவேன். ஆனால் நான் அவர்களை கொல்லப் போவதில்லை. ஏனென்றால் அவர்கள் இன்னும் பல ஆண்டுகள் உயிருடன் இருக்கும்படி விதிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு கூறி ராமர் ஒரு ஆற்றல் படைத்த ஒரு அம்பை எய்தினார். அது மாரீசனை தைத்து அவனை கொல்லாமல் சமுத்திரத்தின் நடுவே தள்ளியது. மற்றொரு அம்பினால் ராமர் சுபாகுவின் மார்பை பிளந்து அவன் மாண்டு விழும்படி செய்தார். மூன்றாவதாக ராமர் தன் தெய்வீக அம்பினால் எஞ்சியிருந்த அரக்கர்களை கொன்று அந்த இடத்தில் அமைதியை நிலைநாட்டினார். சித்தாசிரமத்தில் வசிக்கும் முனிவர்கள் ராமரை பாராட்டினார்கள். அன்று மாலை வேள்வியானது வெற்றிகரமாக முடிவடைந்தது. அன்று இரவு கழிந்தது. ராமர் முனிவர்களை அணுகி, பிராமண உத்தமர்களே, உங்களுடைய ஆசிரமமானது இடையூறுகளினின்று விடுவிக்கப்பட்டு விட்டது. நாங்கள் செய்ய வேண்டிய சேவை இன்னும் ஏதாவது உண்டா என்று வினவினார். விஸ்வாமித்திரரின் தூண்டுதலால் முனிவர்கள் மிதிலை ராஜ்யத்தில் அந்நாட்டு மன்னராகிய ஜனகர் ஒரு சிறப்பான வேள்வியை நடத்துவதால் நாங்கள் எல்லாம் ஒரு மிதிலையை நோக்கி செல்வதாக இருக்கிறோம். இரு சகோதரர்களாகிய நீங்களும் எங்களுடன் வருவீர்கள் என்று விரும்புகிறோம். அங்கு ஒரு விசித்திரமான வில் யாகசாலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. இவ்வில்லானது சிவபெருமானுக்குரியது. சிவபெருமான் இவ்வில்லை தேவருக்கு அளித்தார். தேவர்கள் இதனை மிதிலையின் அரசனான தேவ விரதனுக்கு அளித்தனர். இது நடந்து பல காலங்கள் கடந்தன. இந்த வில்லானது அச்சத்திற்குரியது. இதனை தேவர்களும் முறிக்க முடியாது எனில் மனிதர்களை பற்றி என்ன கூறுவது? இது மிதிலையில் வெகு காலமாக இருந்தது. இவ்வில்லானது பூக்களாலும் சந்தனத்தாலும் இன்னும் பல மங்களமான வஸ்துக்களாலும் பூஜிக்கப்பட்டது என்று கூறினார். ராமரும் முனிவர்களுடன் போக சந்தோஷத்துடன் சம்மதித்தார். விஸ்வாமித்திரர் ராமர் லக்ஷ்மணருடன் ஜனக மகாராஜாவின் யாகசாலையை அடைந்தனர். உலகத்தின் பல்வேறு இடங்களிலிருந்து கூடியுள்ள ஆயிரக்கணக்கான பிராமணர்களைக் கண்டு ராமர் மகிழ்ந்தார். விருந்தினர்களுக்கேற்ற தங்கும் இடங்களும் கூடாரங்களும் அமைக்கப்பட்டு யாகத்திற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தன. விஸ்வாமித்திரரின் வருகையை அறிந்த ஜனகர் அவரை எதிர்கொண்டு அழைக்க விரைந்து வந்தார். முனிவர்களில் சிறந்த விஸ்வாமித்திரரை தக்க ஆசனத்தில் அமர்த்தி ஜனகர், முனிவரே, இந்த வேள்வி நிறைவு பெற பனிரெண்டு நாட்களாகும். தேவர்கள் தனிப்பட்ட முறையில் தோன்றி அவர்களின் பங்காகிய ஹவிசை ஏற்றுக்கொள்வார்கள். உம்முடன் வந்திருக்கும் இவ்விரு சிறந்த பிள்ளைகள் யார்? இவர்கள் தெய்வாம்சம் பொருந்திய மனிதர்களாக தோன்றுகிறார்கள் என்று வினவினார். இவ்விரு இளைஞர்கள் தசரத மகாராஜாவின் புதல்வர்கள். இவர்கள் பெயர் ராமரும் லக்ஷ்மணனும் ஆகும். என் யாகத்திற்கு இடையூறு விளைவிக்கும் ராட்சசர்களை கொல்ல இவர்களை நான் அயோத்தியிலிருந்து அழைத்து வந்தேன். இப்பொழுது நீ போற்றி பூஜித்து வந்த அற்புதமான வில்லை பார்க்க இங்கு வந்துள்ளனர் என்று விஸ்வாமித்திரர் பதிலளித்தார். எல்லோரும் தங்கள் ஆசனங்களில் அமர்ந்த பிறகு ஜனக மகாராஜாவின் தலைமை ராஜகுருவும் கௌதம முனிவரின் சிரேஷ்ட குமாரனும் ஆகிய சதானந்தர் ராமரின் கிருபனையால் தன் தாய் சாப விமோசனம் அடைந்த கதையை கூறும்படி விஸ்வாமித்திரரிடம் கேட்டார். விஸ்வாமித்திரர் மிக்க மகிழ்ச்சியுடன் இக்கதையை விவரித்து கூறினார். பிறகு சதானந்தர் விஸ்வாமித்திரரின் புகழ்பெற்ற சரித்திரத்தை கூறினார். தான் ஒரு சத்திரியனாக பிறந்து ஒரு பிரம்மரிஷியாக தன்னை உயர்த்தி கொண்ட விஸ்வாமித்திரரின் புகழை கூறினார். பிறகு எல்லோரும் ஓய்வு பெற்று இரவை கழித்தனர். மறுநாள் காலை மகாராஜா ஜனகர் விஸ்வாமித்திரரையும் ராமர் லக்ஷ்மணரையும் மரியாதையுடன் உபசரித்தார்.
ஏதோ சிறந்த காரணம் இல்லாமல் உங்களை போன்ற உயர்ந்த மனிதர்கள் வரமாட்டார்கள். தங்கள் வரவு எந்த காரணத்தை முன்னிட்டு இருந்தாலும் அதனை நிறைவேற்ற நான் கடமைப்பட்டுள்ளேன் என்று ஜனகர் கூறினார். வெகு நாட்களாக உம்முடைய குடும்பம் போற்றி பூஜித்து வந்த இந்த அற்புதமான வில்லை பார்ப்பதற்குத்தான் ராமரும் லக்ஷ்மணரும் வந்துள்ளனர் என்று விஸ்வாமித்திரர் புன்முறுவலுடன் கூறினார். நீண்ட நாட்களுக்கு முன் சிவபெருமானுக்கு தட்சன் தன் யாகத்தின் பங்கை அளிக்காததால் சிவபெருமான் இந்த வில்லினால் தட்சனின் யாகத்தை தகர்த்தார். இந்த வில்லை கொண்டு தேவர்களை எல்லாம் அழித்து விடுவதாக பயமுறுத்தினார். தங்கள் தவறை உணர்ந்த தேவர்கள் சிவபெருமானின் கோபத்தை தணித்தார்கள். அதற்கு ஈடாக சிவபெருமான் தன் வில்லை தேவர்களுக்கு அளித்தார். தேவர்கள் நிமி அரசனின் மூத்த மகனாகிய என்னுடைய மூதாதையரான தேவவிரதனுக்கு இந்த வில்லை ஒப்படைத்தனர் என்று ஜனகர் விவரித்தார். வில்லின் வரலாற்றை விவரித்த பிறகு ஜனகர் தன்னுடைய பெண்ணை பற்றி கூறலானார். ஒரு நாள் யாகம் செய்வதற்காக நிலத்தை சுவர்ண கலப்பையால் உழுது கொண்டிருந்தேன். அப்போது அங்கே பெட்டி ஒன்றில் ஒரு பெண் குழந்தை இருப்பதைக் கண்டு வியப்படைந்தேன். நான் அவளுக்கு சீதா என்ற பெயரை சூட்டி என் வளர்ப்பு மகளாக ஏற்றுக்கொண்டேன். அவள் வெகு சீக்கிரம் வளர்ந்து பருவத்தை அடைந்தாள். பல அரசகுமாரர்கள் அவளை மணக்க விரும்பினார்கள். என் மகள் தாயின் கர்ப்பத்தினின்று பிறந்த சாதாரண பெண்ணல்ல, பேராண்மை பெற்றவன்தான் அவளை பெற முடியும் என்று கூறினேன். அதற்கு அவ்வரசகுமாரர்கள் எவ்வகையான வீரத்தை எதிர்பார்க்கின்றீர்கள் என்று கேட்டனர். நான் அவர்களுக்கு இந்த சிவபெருமானின் வில்லை காட்டி இதனை நான் ஏற்றச் சொன்னேன். பெரும்பாலான அரச குமாரர்களால் இந்த வில்லை தூக்கவே முடியவில்லை என்றால் வில்லை வளைக்காமல் நாணை ஏற்றுவதற்கு வழி ஏது? இதனால் பெரும் இகழ்ச்சியை அடைந்தனர். அவர்கள் கூட்டமாக ஒன்று சேர்ந்து மிதிலையை தாக்கினார்கள். பனிரெண்டு மாதங்கள் பயங்கரமான யுத்தம் நடந்தது. என் போர் படைகள் தடுமாறும் நிலை ஏற்பட்டது. நான் தேவர்களை வேண்டி உதவியை நாடினேன். என் வேண்டுகோளுக்கு இணங்கிய தேவர்கள் ஒரு தெய்வீக போர்ப்படையை அனுப்பினார்கள். இதனை கண்ட அரசகுமாரர்கள் பயந்து ஓடிவிட்டனர். இந்த சிவபெருமானின் வில்லினை பார்க்க ஆவலாக இருக்கும் ராமருக்கு இந்த வில்லினை கொண்டு வரச் செய்கிறேன். ராமர் வில்லின் நாணை ஏற்றினால் நான் என் அழகிய பெண் சீதையை மகிழ்ச்சியுடன் அளிப்பேன் என்று ஜனகர் கூறினார். மகாராஜா ஜனகரின் உத்தரவு பெற்றவுடன் ஐநூறு வலுவான மனிதர்கள் எட்டு சக்கரங்கள் பூட்டப்பட்ட ஒரு வண்டியை இழுத்து வந்தனர். அவ்வண்டியில் சிவபெருமானின் மிகப்பெரிய வில்லானது வலுவுள்ள ஒரு பெரிய பெட்டகத்தில் வைக்கப்பட்டிருந்தது. இவ்வண்டி இவர்கள் முன்னால் வந்தவுடன் அந்த பெட்டகத்தை திறக்கும்படி விஸ்வாமித்திரர் ராமருக்கு கூறினார்.
ஆயிரக்கணக்கான ஜனங்கள் ஆவலுடன் கூடியிருந்தனர். ராமர் இந்த அற்புதமான வில்லை துதித்தார். சிறந்த தேவர்கள், அரசர்கள், ராட்சசர்கள், யட்சர்கள், கந்தர்வர்கள் மற்றும் நாகர்களும் இந்த சக்தி வாய்ந்த வில்லை முறிக்க முயலாமல் தோற்றனர். இவ்வாறு இருக்க, அழியக்கூடிய உடல் பெற்ற ஒரு மானிடன் எவ்வாறு நாணை பூட்டுவதில் வெற்றி பெறுவான் என்று ஜனகர் எச்சரித்தார். எனினும் ராமர் விளையாட்டாக தன் இடது கையை வில்லின் நடுமையத்தில் வைத்தார். எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கும் தருவாயில் பெட்டகத்திலிருந்து வில்லினை முயற்சியின்றி தூக்கினார். எல்லோரும் வியக்கும்படி ராமர் வில்லை வலுவாக வளைத்து நாணை ஏற்றினார். தொடர்ந்து வலுவாக வளைத்ததினால் வில்லானது பெரும் இடி ஓசையுடன் நடுமையத்தில் முறிந்தது. இச்சத்தம் சாலை இரண்டாக பிளந்ததற்கு ஒப்பாக இருந்ததினால் விஸ்வாமித்திரர், ஜனகர், ராமர் மற்றும் லக்குமணர் தவிர அங்கு கூடியிருந்த மற்ற ஜனங்கள் அதிர்ச்சியுற்று தரையில் வீழ்ந்தனர். சீதாராமரின் கல்யாணத்திற்காக தசரதனுக்கு அழைப்பை விடுவிக்க தூதர்களை அயோத்திக்கு அனுப்பும்படி ஜனகர் விஸ்வாமித்திரரிடம் கேட்டுக்கொண்டார். தூதர்கள் மூன்று நாட்களில் அயோத்தியை அடைந்தனர். ராமர் எவ்வாறு தன் வீரச் செயலால் சீதையை அடையப்பெற்றார் என்பதை தூதுவர்களின் வாயிலாக கேட்ட தசரதர் மிக்க மகிழ்ச்சி அடைந்தார். தன் குலகுருவான வசிஷ்டரையும் வாமதேவரையும் கலந்து ஆலோசித்து மறுநாள் காலை தசரதர் பிராமண பண்டிதர்களை முன்னிட்டு கொண்டு பெரும் செல்வத்துடனும் பெரும் படையுடனும் மிதிலையை நோக்கி புறப்பட்டார். நான்கு நாட்கள் பயணத்திற்கு பிறகு மிதிலையின் எல்லையை அடைந்தனர். மகாராஜா ஜனகர் மிக்க மகிழ்ச்சியுடன் முன் சென்று தசரதனை அரச மரியாதைகளுடன் வரவேற்றார். மகாராஜா தசரதர் தன் பிள்ளைகளுடன் ஆலோசித்து மறுநாளே மங்களகரமான நாளாக இருப்பதால் கல்யாணம் தொடங்க ஏற்பாடுகளை செய்ய தீர்மானித்தார். மறுநாள் எல்லோரும் கூடினார்கள். மகாராஜா தசரதர் தன் அரச பரம்பரையின் வரலாற்றை வசிஷ்ட முனிவரின் வாயிலாக கேட்கும்படி ஜனகரை கேட்டுக்கொண்டார். வசிஷ்டர் பேசி முடித்த பிறகு விஸ்வாமித்திரர் ஜனகரை தன் இரு குமாரத்திகளான சீதையையும் ஊர்மிளையையும் முறையாக ராமருக்கும் லக்குமணருக்கும் தரும்படி கேட்டுக்கொண்டார். ஜனகரும் முதலில் தன்னுடைய அரச மரபுகளின் வரலாற்றை கூறி பெருமிதத்துடன் தன் பெண்களை தசரத குமாரர்களுக்கு கொடுக்க சம்மதித்தார். கல்யாண தொடக்க விழா ஆரம்பிக்கப்பட்டது. இச்சமயம் விஸ்வாமித்திரரும் வசிஷ்டரும் ஜனகருடைய இளைய சகோதரரான குசதுவஜரின் புதல்விகளை முறையே பரதனுக்கும் சத்ருக்கனுக்கும் கல்யாணம் செய்தும் வைக்கும்படி கேட்டுக்கொண்டார். ஜனகர் மகிழ்ச்சியுடன் சம்மதித்தார். மூன்று நாட்களுக்கு பிறகு கல்யாண நாள் குறிக்கப்பட்டது. அன்று சிறந்த முகூர்த்த நாளாகும்.
பிறகு குறித்த நாளன்று விஜயம் என்னும் மங்களமான நேரத்தில் வசிஷ்டர் ஜனகரை நோக்கி, கோசல நாட்டு மன்னன் தன்னுடைய நான்கு குமாரர்களுக்கு தங்கள் குமாரத்திகளை கொடுக்கப் போகிறவர்களை எதிர்பார்த்து வெளியில் காத்து கொண்டிருக்கிறார். நல்ல சகுனமான கல்யாண வேள்வியை விரைவில் தொடங்குவோம் என்றார். அதற்கு ஜனகர், அரச விருந்தினரான அவர் அவருடைய சொந்த வீட்டிற்குள் வர யாருடைய உத்தரவு வேண்டும்? இந்த ராஜ்யம் கோசல நாட்டு ஆளுநரை சேர்ந்தது என்று நான் கருதுகிறேன். நான்கு ராஜகுமாரர்களும் முன்வந்து கல்யாணத்தை உடனே நடத்த வேண்டும் என்று கோருகிறேன் என்றார். தசரதர் நான்கு பிள்ளைகளுடன் யாகசாலைக்கு வந்தார். வசிஷ்டர் யாகத்திற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்தார். சந்தன குழம்பு, பூக்கள், பாலிகைகள், நறுமணம் புகை சிந்தும் குவளைகள், அரிசி நிரம்பிய பாத்திரங்கள் மற்றும் மஞ்சள், குங்குமம் முதலிய மங்களகரமான பொருட்களால் யாக குண்டம் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. வசிஷ்டர் வேள்வி தீயை மூட்டினார். பிராமணர்கள் வேத மந்திரங்களை ஓத முனிவர்கள் அக்னியில் அவிசை சமர்ப்பித்தார்கள். ஜனகர் சீதையை அழைத்து வந்து யாக மண்டபத்தில் ராமருக்கு அருகில் உட்கார வைத்தார். உணர்ச்சி வசப்பட்ட அரசர், உயர்ந்த குலத்தில் பிறந்த அரசகுமாரனே, இவள் என் மகள் சீதை. இவள் கரத்தை பிடித்து உன் வாழ்க்கை துணைவியாக ஏற்றுக்கொள். இவள் நற்குணங்களை பெற்றவள். உன்னிடம் அதிக பக்தியுள்ளவளாக உன் நிழலைப் போல் உன்னை பின்தொடருவாள் என்று நெகிழ்ந்து கூறினார். தேவலோகத்திலிருந்து பூமாரி பொழிய பேரி நாதங்கள் கொட்ட ஜனகர் தன் பெண்ணாகிய சாட்சாத் மகாலட்சுமியான சீதா பிராட்டியை சாட்சாத் நாராயணனான ராமரின் கரங்களில் ஒப்படைத்தார். கந்தர்வர்கள் இசைப்பாட அப்சரசுகள் மகிழ்ந்து நடனமாடினார்கள். அடுத்து ஊர்மிளையின் கரங்களை லக்குமணரின் கரங்களில் ஜனகர் ஒப்படைத்தார். இவ்வாறு ஜனகர் மாண்டவியை பரதனுக்கும் சிரதகீர்த்தியை சத்ருக்கனுக்கும் பாணிகிரகணம் செய்து கொடுத்தார். மணப்பெண்களின் கரங்களை பற்றி கொண்டு நான்கு சகோதரர்களும் வேள்வி தீயை மூன்று முறை வலம் வந்தனர். ஜனகர் மற்றும் முனிவர்களையும் வலம் வந்தனர். சீதையை மனைவியாக அடையப்பட்ட ராமர் மிக்க மனநிறைவு பெற்றார். சீதையிடம் எல்லா நற்குணங்களும் அமைந்திருந்தன. சீதை சிறந்த கற்புடையவள். தூய்மை, வீரம், அறிவு, பெருந்தன்மை ஆகிய நற்குணங்களை அடையாளமாக பெற்றவள். ஆண் அழகனான ராமரை தன் அன்பு கணவராக பெற்ற சீதையும் தான் முன்பு அடைந்திராத மகிழ்ச்சியை அடைந்தாள். இருதயங்களால் ஒன்றுபட்ட சீதாராமர் லட்சுமி நாராயணர் போல சுடர்விட்டு ஜொலித்தனர். இராமாயணம் என்னும் வேத சாரமாகிய வால்மீகி இராமாயணத்தை பக்தியுடன் ஓதுபவர்கள் என்றும் சொர்க்கத்தில் வாசம் செய்வார்கள். இதை படிக்கும் கேட்கும் எல்லோருக்கும் சகல மங்களமும் உண்டாகட்டும். ஜெய் ஸ்ரீராம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.